இப்போ உயிரோடு இருக்க ரெண்டு கடவுள் சிலைகள். முதல்ல பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமாகிக்கிட்டே இருக்கிற கல்கருடன் சிலை. இந்த கல்கருடனோட சிலையை பார்த்தீங்கன்னா சன்னதிக்குள்ளே எப்பவுமே வச்சிருப்பாங்க. உற்சவத்துக்காக அந்த சிலையை வெளியே எடுத்துருவாங்க. வெளியில் எடுத்துரும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிலையோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதா. முதல்ல அந்த சிலையை ரெண்டு ரெண்டு பேர் தான் தூக்கிட்டு வருவாங்க. கொஞ்சம் வெளில வர வர அந்த சிலை வெயிட் அதிகமாகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நாலு பேர் தூக்குவாங்க. இன்னும் கொஞ்சம் வெளியே வர வர அந்த சிலை ரொம்ப ரொம்ப வெயிட் ஆகிட்டு இருக்கும். அதை ஆறு பேர் சுற்றுவாங்க. அந்த கோயில் விட்டு வெளியே தூக்கிட்டு வரும்போது கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்டவங்க அந்த சிலையை தூக்கிட்டு வருவாங்க. அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். உற்சவம்லாம் முடிஞ்ச பிறகு திரும்பவும் அந்த சிலையை சன்னதிக்குள்ளே எடுத்துகிட்டு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிலையோட வெயிட் அப்படியே கம்மியாகிட்டே போகும். அப்படியே பதினாறு பேர் பத்து பேர் வராங்க, பத்து பேர் எட்டு பேர் வராங்க, எட்டு பேர் ஆறு பேர் வராங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கம்மியாகிட்டே போவாங்க. மறுபடியும் சன்னதிக்குள்ளே பார்க்கும்போது வெறும் ரெண்டு பேர் மட்டுமே அந்த சிலையை தூக்கிட்டு போய் அந்த சன்னதிக்குள்ளே வைப்பாங்க. வெயிட் ரொம்ப ரொம்ப கம்மியாக குறைஞ்சிரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூச்சு விடும் பைரவர். இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா பல நூறு வருஷங்களாக மூச்சு விட்டுருக்காரு. அவரோட மூச்சு காத்தோட சத்தம் ரொம்ப ரொம்ப அதிகமாக கேட்குது. ரொம்ப முக்கியமாக அந்த காலபைரவருக்கு வெளியே பக்கத்தில் இடது பக்கத்தில் ஒரு விளக்கு வச்சுருப்பாங்க. அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா அவர் மூச்சு விடும் போதெல்லாம் ஆடும். உலகத்தில் இருக்கிற எந்த கோயில் கருவறைக்குள்ள இருக்கிற விளக்குமே ஆடாது. காரணம் அந்த இடத்துல காற்று கூட நுழைய முடியாத அளவுக்கு தான் அந்த கருவறையை அமைச்சிருப்பாங்க. காற்று உள்ளே போக முடியாது. ஆனால் இங்கே இருக்கிற இந்த கருவறையில் இருக்கிற விளக்கு மட்டும் அசையும். கிட்டத்தட்ட அந்த கருவறை அப்படியே உள்ளுக்குள்ளே ரொம்ப லென்த்தாக உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. இருந்தாலும் அந்த விளக்கு அசையுது. அதுவும் இல்லாமல் அந்த கருவறைக்குள்ளே யாரும் மூச்சு விடுற சத்தம், அதாவது அந்த காற்று சத்தம் ஹெவியாக கேட்குதாமா. அதன் காரணமாகவும் அந்த காலபைரவர் மூச்சு விட்டுட்டு இருக்காரு. இதுதான் மூச்சு விடும் காலபைரவர்.